கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு சொல்ல சொன்ன வார்த்தை, நீங்களும் உங்கள் சந்ததியும் உங்கள் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று உலகத்தார் பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. ஏசாயா எழுதின புத்தகம், ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 65வது அதிகாரம் 23வது வசனத்தில் பாருங்க. அவர்கள் விருதாவாய் உழைப்பதில்லை, துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதில்லை. அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள். அப்போ நம்ம விருதா ஒன்றும் உழைக்கல. நீங்கள் நினச்சிருக்கலாம், என்னடா நம்ம இவ்வளவு நாள் உழைக்கிறோம், அதுக்கு ஒரு முழு ஊதியம் கிடைக்கலையே, நான் அலுவலகத்தில் வேலை செய்துட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு உரிய ஊதியம் வரலையே, நான் பகல் முழுவதும் காலை ராத்திரி 9, காலையில் 9 தொடங்கி ராத்திரி 9 மணி வரை வேலை செய்கிறேன், எனக்கு கிடைக்கிறது 15,000 20,000, என் குடும்பத்தை பாதுகாக்க முடியல. ஏசாயா சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றும் விருதா உழைக்கல, துன்பம் உண்டாக ஒன்றும் உங்கள் பிள்ளைகள் ஒன்றும் மோசக்கார பிள்ளைகள் அல்ல, அவங்க எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள், அவங்க எல்லாம் நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கிற பிள்ளைகள். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு அதான், ஈசாக்கு கொடுத்த வாக்கு அதான், யாக்கோபுக்கு கொடுத்த வாக்கும் அதுதான், உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்கும் அதுதான். உங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்க போறாங்க. அழகா சொல்றார், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பீர்கள் என்று. நெடுநாளாய் நீங்க படுகிற பிரயாசத்திற்குரிய பலன் நெடுநாளாய். முந்தின அதிகாரத்துல நான் தெரிந்து கொண்ட இந்த குடும்பத்தார், இந்த பிரசங்கத்தை கேட்கிற அன்பான பிள்ளையே, நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன். நீங்க நெடுநாளாய் உங்க கைகளின் பிரயாசத்தை அனுபவிக்க போறீங்க, செல்வமாய் வாழ போறீங்க. நெகேமியா 9:25 சொல்லியிருப்பார், அவர்கள் கொழுத்து செழித்து கொழுத்து மிகவும் செல்வமாய் அவர்கள் வாழ்ந்த திருப்தியாய் வாழ்ந்தார்கள். அதே போல கர்த்தர் உங்களை நெடுநாளாய் ஆசீர்வதித்து அவர் வழி நடத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். இதே ஏசாயா 65:21 சொல்லி இருக்கிறார், வீடு இல்லைன்னு நீங்க கஷ்டப்படலாம், வீடு கட்டி தருவேன், திராட்சை தோட்டத்தை தருவேன், நீங்க கட்டுறதை இன்னொருத்தன் உட்கார முடியாது, உங்க கைகளின் பிரயாசத்தை உங்களை சாப்பிட வைக்க போகிறார். அதனால இதுவரை நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன்னா இல்லை, உங்களுக்கு சொந்த வீடு வருது, உங்க பிள்ளைகள் பலத்திருப்பாங்க. நீங்க இதுவரை கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதன் முழு பலனை அனுபவிக்க போறீங்க. உங்களுக்காக உபாகமம் 28:12 சொல்லி இருக்கிறார், கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன், வானத்தின் பொக்கிஷசாய் வானத்தையே உங்களுக்கு திறக்க போறார். ஏன் கவலைப்படுறீங்க? கிருபையுள்ள தேவனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, ஆண்டவரே, இவங்க நெடுநாளாய் அனுபவிக்க போறாங்க. இவங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி இதுவரை உழைத்த உழைப்புக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம், இனி முழு பலனையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.